அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நமக்கான பாதுகாப்பு ரொம்ப அவசியம். பயணம் செய்கிறோம், ஊரில் இருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா நிலைகளிலும் எல்லாவித ஆபத்துகளை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்கு அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த அற்புதமான ஒரு துவா இது. எப்பொழுது இந்த துவா வெளிப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால், ஒரு நாள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அரசர் அவரை சந்திக்கிறாங்க. அப்படி சந்திக்கும் பொழுது அந்த நேரத்தில் அவர்கள் இருவருக்கு மத்தியில் சில முனாதாரா, ஒரு தர்க்கம். ஹஜ்ஜாஜ் சொல்கிறாரு, என்கிட்ட 400 குதிரை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பெருமையில் ஒரு அந்த விடயத்தை எடுத்து வைக்கும் பொழுது ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, பொதுவாக குதிரை வளர்க்குறது இருக்குது, அது மூன்று விதம். ஒன்று இருக்குது, அல்லாஹுடைய பாதையில் போர் செய்வதற்காக வேண்டி குதிரையை வளர்க்குறது. இந்த நியத்தில் வளர்க்குறோம் அப்படின்னு சொன்னால் இந்த குதிரையின் மூலமாக அந்த ரத்தம், அந்த இறைச்சி, இவை அனைத்தின் மூலமாக நமக்கு நிச்சயமாக நன்மை கிடைக்கும். நாளைக்கு மறுமையில் தராசை நிறுத்தும் பொழுது அதில் நமக்கு கூலி கிடைக்கும். ரெண்டாவது விதம் குதிரையை ஒரு தேவைக்காக வளர்ப்பது. நம்ம பயணம் செய்கிறோம், அந்த பயணத்துக்கு தேவைக்காக சிரமங்களை விட்டு தவிர்த்து கொள்வதற்காக வேண்டி நம்ம வாகனம் இருக்கணுமே அப்படின்ற அடிப்படையில் குதிரையை வளர்க்குறோம். இது இருக்குது, இதில் இதை கொண்டு நன்மையும் இல்லை, தீமையும் இல்லை. ஆக இது ஒரு வகை. மூன்றாவது ஒரு வகை இருக்குது, பெருமைக்காக குதிரை வளர்க்குறது. இது பெருமைக்காக வளர்க்குறது இருக்கே, பெருமைக்காக, ஆடம்பரத்திற்காக, இப்படி யார் வளர்ப்பாங்களோ அவங்க இருக்கக்கூடிய இடம் நரகம்தான் அப்படிங்கிற மாதிரி இந்த மூன்று கருத்துக்களை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த அரசருக்கு முன்னாடி எடுத்து வைக்கிறாங்க. ஒரு முஸ்லீமுடைய அரசர் தான் அவர், ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப்ங்கிறவங்க. இது கேட்ட உடனேயே ஹஜ்ஜாஜுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. கோவம் வந்தோடனையும், இந்த பாரு, இது மாரிலாம் நீ என்ன செய்யக்கூடாது, இந்த விடயங்கள்லாம் எடுத்து சொல்லக்கூடாது. நீ மட்டும் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ பணிவிடை செஞ்சுருக்கிற, அனஸ்லாம் 10 வருட காலம் பணிவிடை செஞ்சுருக்கிறாங்க நபிக்கு, இதெல்லாம் இல்லைன்னு சொன்னால் உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு பயத்தை காட்டுறார். அனஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, ஒரு பொழுதும் நீ என்னை ஒன்றுமே செய்ய முடியாது, உன்னின் மூலமாக வரக்கூடிய எந்த தீங்கும் எனக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னு சொன்னால் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில கலிமாக்களை எனக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க, அதை நான் காலையிலும் மாலையிலும் ஓதி வரேன். உடனே ஹஜ்ஜாஜ் அவங்களுடைய தலையை தாழ்த்தி அவங்க தன்னுடைய அந்த பணிவை வெளிப்படுத்தினாங்க, வெட்கமாயிட்டாங்க, நம்ம தோத்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி. உடனே ஹஜ்ஜாஜ் கேட்டார், அந்த கலிமாவை எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி. அதை ஓதுவதற்கு நீ தகுதி இல்லை, உனக்கு கற்றுத்தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பிறகு காலங்கள் கடக்குது. ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு மரண தருவாயில் இருக்கிறாங்க. அப்போ மரண தருவாயில் இருக்கும் பொழுது அருகாமையில் இருந்த அபான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அனஸ் ரலியல்லாஹுன்ட்ட கேட்குறாங்க, அனஸ் ரலியல்லாஹு அவர்களே, ஹஜ்ஜாஜுக்கு நீங்கள் அந்த கலிமாக்களை கற்றுத்தர மாட்டேன்னு சொன்னீங்களே, நபி அவங்க தங்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த வார்த்தையை எனக்கு கற்றுத்தாருங்களேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, நான் உனக்கு கற்றுத்தரேன், அதுக்கு தகுதியானால் தான் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தையை கற்றுக் கொடுத்தாங்க. ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த கலிமாக்கள் காலையிலும் மாலையிலும் ஒரு தடவையோ 3 தடவையோ, அதிகபட்சமாக 3 தடவை, குறைந்தபட்சமாக ஒரு தடவை நம்ம ஓதி கொண்டு வந்தோம்னு சொன்னால் நமக்கான பாதுகாப்பு நிச்சயம் இன்ஷா அல்லாஹ். எல்லாவித தீங்குகளிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் அல்லாஹ் தஆலா நம்மளை பாதுகாப்பான். பிஸ்மில்லாஹி அலா நஃப்சி வ தீனி, பிஸ்மில்லாஹி அலா அஹ்லி வ மாலி வ வலதி, பிஸ்மில்லாஹி அலா மா அத்தானி, அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், வஅஸ்ஸு வஅஜல்லு வஅஅஸமு மிம்மா அகாஃபு வஅஹ்தரு, அஸ்ஸ ஜாருக வஜல்ல ஸனாஉக வலா இலாஹ கைருக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி நஃப்ஸி வமின் ஷர்ரி குல்லி ஷைத்தானின் மரீத் வமின் ஷர்ரி குல்லி ஜப்பாரின் அனீத். ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பியல்லாஹ் லா இலாஹ இல்லா ஹூ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். இன்ன வலியல்லாஹு அல்லதீ நஸ்ஸலல் கிதாப வஹுவ யதவல்ல ஸாலிஹீன் என்ற இந்த துவா.
இந்த துவாவை பேணுதலாக காலையிலும் மாலையிலும் நாம் ஓதி வரும் பொழுது இன்ஷா அல்லாஹ் தாலா எல்லா விதமான ஆபத்துகளை விட்டு நாம் பாதுகாப்பு பெறுவோம். ஆக நம்பிக்கையோடு மன உறுதியோடு அமல் செய்வோமேயானால் நிச்சயமாக அந்த அமலின் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் பலன்களை பார்க்கலாம். எல்லாம் அல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அமல்களை அல்லாஹ் அங்கீகரித்து அவனுடைய பொருத்தத்தை பெற்ற மக்களாக ஆக்குவானாக. ஆமீன்.